Welcome to Anuvin Ulagam. இன்றைக்கி நீங்கள் எல்லோரும் கேட்டால் harvard campus பார்க்க போகிறோம். வாங்க, நானுமே சூப்பர் எக்ஸைட்டடாக இருக்கேன். நிறையா நாள் நினச்சிருக்கேன், இங்கே வந்து ரொம்ப வருஷம் ஆச்சு ஹார்வர்ட் சுற்றி பார்க்கணுன்னு. இன்றைக்கி தான் ஒரு சான்ஸ் கிடச்சிச்சு. ஸோ ஃபஸ்ட்டு காரை பார்க் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம நடந்து பக்கத்தில் இருக்கிற இடம் சுற்றிட்டு அப்படியே மெயின் ஹார்வர்ட் காலேஜ் போக போகிறோம். ஸோ இது வந்து பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷனோட சென்டர். ஸோ இங்கே வந்து மாஸ்டர்ஸ் இன் பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷன் படிப்பாங்க. அதாவது ஆல்ரெடி அண்டர் கிராட் முடித்தவங்க மாஸ்டர்ஸ் பண்ணுறதுக்கு வருவாங்க, அவங்களோட டிபார்ட்மெண்ட் இங்கே. ஸோ இங்கே வந்து இப்போ ஹார்வர்ட் வந்து பயங்கர ப்ரெஸ்டீஜியஸ் ஸ்கூலுங்க. இங்கே சீட் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். பயங்கரமாக எலைட் ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கணும், ஸ்மார்ட் ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கணும். ஸோ அப்போ தான் இங்கே வந்து சீட் கிடைக்கும். அங்கே அதே மாதிரி இங்கே படித்தா வந்து உங்களுக்கு வந்து நல்ல என்ன சொல்கிறது, ரெப்யூட்டேஷன் நல்லா இருக்கும். ஸோ இங்கே படிக்கிற பிள்ளைங்களாம் பார்த்தாலே எனக்கு வந்து ரொம்ப ஆசையாக இருக்கும். ரொம்ப ஸ்மார்ட் கிட்ஸாக இருப்பாங்க அப்படின்னு தான் நினைப்பேன். ஸோ அவங்களுக்கு வந்து படிக்கிறதுக்கு என்விரான்மெண்ட் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இங்கே வந்து பக்கத்துலேயே அவ்வளோ பெரிய பார்க் மாதிரி இருக்குதுல்ல. ஸோ இங்கெல்லாம் வந்து பிள்ளைங்க படிச்சுட்டு இருக்கிற இடம். நான் போன நாள் வந்து லாஸ்ட்டாக வந்து மூவ் அவுட் பண்ணுற நாள். எங்கள் ஃப்ரெண்டோட பையன் ஹார்வர்டில் படிக்கிறாங்க. ஸோ அவங்க மூவ் அவுட் பண்ணுற அன்னைக்கு எனக்கு வந்து இந்த டூர் காமிக்கிறேன் ஆண்டி அப்படின்னு சொன்னதுனால அவங்களோட சேர்ந்து தான் பார்த்துட்ருக்கோம். ஸோ நம்ம வந்து பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷன் ஸ்கூல் பார்த்தோம் இல்லையா? அப்போ அங்கேருந்து harvard business school பார்க்க போகிறோம். ஹார்வர்ட் வந்து பெரிய கேம்பஸ், ஓகேங்களா? ஸோ நடுவில் வந்து charles river ஓடிட்டுருக்கு. கேம்பிரிட்ஜில் தான் இருக்குது ஹார்வர்டு. ஸோ கேம்பிரிட்ஜ் வந்து பெரிய டவுன், அதோட வந்து எஜுகேஷ்னல் டவுன் சொல்லலாம். போத் எம்ஐடி, ஹார்வர்டு ரெண்டுமே இங்கே தாங்க இருக்குது. நம்ம வந்து இப்போ ஹார்வர்டில் இருக்கிற டிஃப்ரெண்ட் ஸ்கூல்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பிஸ்னஸ் ஸ்கூல் பார்க்க போகிறோம். ஸோ அந்த பிஸ்னஸ் ஸ்கூலுக்கு போகணுன்னா இந்த பெரிய பிரிட்ஜை வந்து நீங்கள் தாண்டணும். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல வியூ. charles river பார்க்குறதுக்கு எப்பயுமே நல்லாயிருக்கும். அதுவும் நான் போன டைம் வந்து ஈவினிங் 6 o'clock ஆகிடுச்சு. ஸோ சன் செட் பண்ணுற டைம். ஸோ அவ்வளோ அழகாக இருக்குது. நீங்கள் இங்கேருந்து அங்கிட்டு பார்க்குறீங்க இல்லையா, அந்த டோம் டோமாக இருக்கிறது, ரெட் டோம். அதுக்கப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீன் கலர் டூம் மாதிரி இருக்கும். அது எல்லாமே வந்து ஹார்வர்டோட ஹாஸ்டல்ஸ், ஓகேங்களா? டாம்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுதான் வந்து அங்கங்கே உங்களுக்கு பார்க்குற பில்டிங்ஸ் எல்லாமே அவங்களோட ரூமு. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்களாங்க, அதனால் அவங்களுக்கு ரெசிடென்ஷியல் ரூம்ஸே வந்து நிறைய இருக்கும். நம்ம அந்த சைட் போய் கிட்டக்க போகும்போது நான் அதுவுமே உங்களுக்கு காமிக்கிறேன். உங்களுக்கு அப்படியே ஒரு ஓவர் வியூ காமிக்கிறேன், சார்ல்ஸ் ரிவர்லேருந்து எப்படி இருக்குது அப்படின்னு.
இங்கே வந்து பசங்க நிறைய அவுட்டோர் ஆக்டிவிட்டீஸ் பண்ணுவாங்கங்க. படிப்பு மட்டும் இருக்காது, அவங்களுக்கு வந்து மித்த லைஃப்பும் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ வந்து இங்கே எஸ்பெஷலி ரிவர் இருக்கிறதுனால கயாக்கிங் கற்றுக்குவாங்க. போட் ரேஸ் நடக்கும் கேம்பிரிட்ஜ் சார்ல்ஸ் ரிவரில். அதெல்லாம் வந்து சூப்பராக என்ஜாய் பண்ணலாம். இப்போ நம்ம வந்து எங்கிட்டு வந்திருக்கோம்னா Harvard business school, Harvard school of engineering, athletics area இங்கெல்லாம் வந்திருக்கோம், ஓகேங்களா. ஸோ நம்ம வந்து பயங்கர பிஸியான ஏரியாவுக்கு தான் வந்திருக்கோம். பட் ஸ்கூல் வந்து எண்ட் ஆஃப் the school இயர்னால உங்களால் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் பார்க்க முடியல. அது மோர் ஓவர் எல்லாருமே வந்து லாஸ்ட் 2 days வந்து மூவ் அவுட் பண்ணிடணும். ஸோ காலேஜ் எல்லாம் கேம்பஸ் எல்லாம் க்ளீன் பண்ணுவாங்க இல்லையா, அதனால் கம்பல்சரியாக எல்லாருமே வெளியேற்றிடுவாங்க. ஸோ அதனால் நம்ம வந்து உள்ளே எங்கேயும் போக முடியாது, வெளியில் அப்படியே பார்க்கலாம்.
ஸோ நம்ம வந்து இப்போ ஹார்வர்ட் பிஸ்னஸ் ஸ்கூல் செக்ஷனுக்குள்ளே வந்துட்டோம். அது உள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த பக்கம் பார்க்குறீங்க, அந்த ரோடுக்கு அங்கிட்டு பார்க்குறது வந்து அத்லெட்டிக் காம்ப்ளெக்ஸ். ஹார்வர்ட் வந்து அத்லெட்டிக் ப்ரோக்ராம்ஸ்க்கு பேர் போனதுங்க. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் அத்லெட்டிக் கோட்டாவில் ஹார்வர்டில் அட்மிஷன் ஆவாங்க. ஓகேங்களா? ஸோ இவங்க வந்து 42 ப்ரோக்ராம்ஸ் கிட்ட நடத்துகிறாங்க. D2, D1 sports அந்த மாதிரி பயங்கர ப்ரெஸ்டீஜியஸாக காம்படிட்டிவாக இருக்கும். ஸோ இவங்களோட அத்லெட்ஸை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா ஹார்வர்ட் கிரிம்சன் அப்படின்னு சொல்லுவாங்க அவங்களோட அத்லெட்ஸை. ஸோ இங்கே வந்து ஸ்ருதி பாப்பா ஜிம்னாஸ்டிக்ஸ் மீட்டுக்கு ஒரு 2 தடவை நான் அந்த இடத்துக்கு போயிருக்கேன், அந்த காம்ப்ளெக்ஸ்க்கு போயிருக்கேன். அதுதான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. ஸோ அதை பார்த்தாச்சு. அப்படியே நம்ம வந்து இங்கே பிஸ்னஸ் ஸ்கூல் பக்கம் வருவோம். ஸோ ஹார்வர்ட் வந்து பிஸ்னஸ் ஸ்கூலுக்கு பேர் போனதுங்க. ஸோ இங்கே வந்து அட்மிஷன் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஜிபிஏ வந்து 4.0 அன்வெயிட்டட் ஜிபிஏ இருக்கணும் நம்மளோட இதை வந்து பிக் பண்ணுறதுக்கேவும். அப்புறம் அட்மிஷன் ஆஃபீஸர் எல்லாம் பார்ப்பாங்க, நம்ம இந்த ஸ்டூடெண்ட்டை வந்து எடுத்தால் வேல்யூபிளாக இருப்பாங்களா அப்படின்னு. அப்படி தான் வந்து நமக்கு இந்த ஸ்கூலுக்கு போக முடியும். ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து டீச்சர்ஸோட பில்டிங்கு, ஹார்வர்ட் பிஸ்னஸ் ஸ்கூல் டீச்சர்ஸோட பில்டிங். எப்படி இருக்குது சுற்றி பாருங்கள், லானு, மரங்கள். ஸோ நல்ல ஒரு பிஸியான டேயில் நான் வந்திருந்தேன்னா பிள்ளைங்கள்லாம் இங்கே உட்காந்து படிக்கிற மாதிரிலாம் இருந்திருக்கும். ஆனால் நமக்கு வந்து இந்த யூடியூப்பில் வந்து ரொம்ப அடுத்தவங்களை காமிக்கக்கூடாது, அவங்க பெர்மிஷன் இல்லாமல். அதனால் நான் மோஸ்ட்லி க்ரௌட் இல்லாத அப்போ தான் எனக்கு வீடியோ எடுக்க ரொம்ப பிடிக்கும். அதனால தான் நான் ரொம்ப லேட்டாக வந்திருக்கேன். இப்போ வந்து 6 o'clock time, நமக்கு 2 hours time இருக்குது. இப்போ இந்த இடத்துல வந்து நீங்கள் க்ரீன் கலர் டோர்ஸ் பார்க்குறீங்கல்ல, அது வந்து பிஸ்னஸ் ஸ்கூலுக்கு ஒரு அடையாளம். நீங்கள் இந்த ஏரியாவில் எந்த ஒரு பில்டிங்குள்ளே போகிறீங்கனாலும் அந்த டோர் வந்து க்ரீன் கலராக பெயிண்ட் பண்ணியிருக்காங்கங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ அதான் அவங்க வந்து சொன்னாங்க, இது வந்து பிஸ்னஸ் ஸ்கூலுக்குரிய ஒரு கலர் கோஆர்டினேஷன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் நம்ம இங்கே பார்க்க போகிறது அவங்களோட பிஸ்னஸ் ஸ்கூல் ஏரியாக்குரிய லைப்ரரி. எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குங்கிறீங்க. இந்த லைப்ரரியோட பேர் வந்து bakers library. பேக்கர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டீன் ஆஃப் அமெரிக்கன் பேங்கிங் அவர் ஜார்ஜ் ஃபிஷர் பேக்கர் அப்படின்னு அவரோட பேர். ஸோ அவர் ஒரு பெரிய ஃபிலந்த்ரோபிஸ்டாக. ஸோ அவரோட பேரில் தான் இந்த பிஸ்னஸ் ஸ்கூலோட லைப்ரரி இருக்குது. ஓகேங்களா? இந்த லைப்ரரிக்குள்ளே வந்து ஹார்வர்ட் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே போகலாம். சம்மர் ஸ்கூலுக்கு போகிற ஸ்டூடெண்ட்ஸ் கூட அவங்க ஐடி காமிச்சிட்டு போகலாம். இப்போ நம்ம வெளியிலேருந்து வரோம், நம்ம ரிசர்ச் பண்ணணும், எங்களுக்கு புக்ஸ் பார்க்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் போய் ஸ்பெஷலாக அதுக்கு பெர்மிஷன் வாங்கி, அதுக்கு கொஞ்சம் ஃபீஸ் இருக்குது, அதை நம்ம பே பண்ணோம்னா நமக்கும் வந்து பெர்மிஷன் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ நான் வந்து இன்றைக்கி சுற்றி பார்க்க வந்ததுனால லைப்ரரிக்குள்ளெல்லாம் போகல. என்னைக்காவது எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிச்சின்னா நான் உள்ளே போய் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ இப்போதைக்கு நம்ம bakers library பார்த்தாச்சு. அது சுற்றி எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். எனக்கு வந்து நேச்சர் தாங்க ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த ஊரில் வந்து காலேஜ் படிக்கணும் அப்படின்னா இதெல்லாம் நல்லா என்ஜாய் பண்ணலாம் இந்த பிளேசஸ்லாம். ஸோ அந்த பேக்கர்ஸ் லைப்ரரிக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா இந்த பெல் மாதிரி ஒரு இது வச்சுருக்காங்க அடையாளம். ஸோ இந்த லைப்ரரியை வந்து 1927 கட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் இது வந்து அந்த பிஸ்னஸ் ஸ்கூல் பற்றி சொல்லுது பாருங்கள். இன்டெலிஜென்ஸ், இன்டெகிரிட்டி, லீடர்ஷிப் இதெல்லாமே அவங்க எழுதியிருக்காங்க. இந்த பெல் வந்து 1908 to 2008ன்னு போட்டிருக்காங்க. ஸோ இது வந்து ஹார்வர்ட் பிஸ்னஸ் ஸ்கூலுக்குரியது. மேபி இது ரொம்ப வருஷம் 100 இயர்ஸ்க்கு மேலே அந்த பெல் இருக்கு போல இருக்கு அந்த இடத்துல. ஸோ அது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. இந்த இடத்துல நிறைய பேர் பிக்சர்ஸ் எடுத்துக்கிட்டாங்க. ஸோ நம்ம அப்படியே பிஸ்னஸ் ஸ்கூல் முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் நம்ம திரும்ப வந்து நம்ம அந்த பிரிட்ஜை தாண்டணும், ஓகேங்களா? ஸோ அதனால வந்து பிரிட்ஜை தாண்டி போயிட்டுருக்கோம். இந்த பிளேஸ் வந்து ரியலி ரொம்ப பியூட்டிஃபுல். ஸோ ஹார்வர்ட் வந்தோம் அப்படின்னா மெயினாக வந்து கேம்பஸ் டூரில் மெயினாக பார்க்க வேண்டிய இடங்கள் வந்து இந்த business school, law school, science school, அப்புறம் harvard square, அதுக்கப்புறம் இந்த ரிவர் வந்து கண்டிப்பாக காமிப்பாங்க. இது வந்து ஒரு சீனிக் ஸ்பாட்டு. பாருங்கள் எத்தனை பேர் பைக்கிங் போயிட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு இங்கே வந்து போட் ஹவுஸ்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த சீனிக் ஸ்பாட்டுமே வந்து ஒன் ஆஃப் the ஹைலைட்டாக காமிப்பாங்க. ஸோ அதுதான் வந்து உங்களுக்கும் காமிச்சிட்ருக்கேன். சன்செட் வந்து அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும். நான் சொன்னேன்ல 6 மேலே ஆயிடுச்சு. I think இப்போ வந்து டைம் 6:30 இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தாலும் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ வெங்கடேஷும் அவங்க ஃப்ரெண்டோட பையனும் தான் நடந்து போயிட்டுருக்காங்க. அவங்க தான் நமக்கு டூர் கொடுத்துட்ருக்காங்க. அவங்களுக்கு ஒரு பெரிய thanks சொல்லணும். நான் இந்த வீடியோ எடிட் பண்ணிவிட்டு அவங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ரொம்ப thanks aunty அப்படின்னு. ஏன்னா வந்து இங்கே அவங்க தேர்ட் இயர் பண்ணுறாங்க, இன்னும் 1 மோர் இயர் தான் இருப்பாங்க. ஃபஸ்ட் இயர்லேருந்து நான் சொல்லிகிட்டு இருந்தேன், நம்ம என்னைக்காவது ஒரு நாள் சுற்றி பார்க்கணும்ப்பா, நான் ஹார்வர்ட் பார்த்ததே இல்லைன்னு. கண்டிப்பாக ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டே இருப்பாங்க. ஆனால் எனக்கு தான் டைம் கிடைக்கல. இன்றைக்கி வந்து லக்கீலி கொஞ்சம் டைம் இருந்ததுனால சரி நம்ம சுற்றிடலாம், அதோட க்ரௌடும் இல்லாமல் இருந்துச்சு. ஸோ அதனால தான் நான் செலக்ட் பண்ண டே. உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து என்னோட ப்ரீவியஸ் வீடியோஸில் போட்டிருந்தீங்க, கண்டிப்பாக சுற்றி காமிங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் எப்படி இருக்கேன், நல்லா இருக்கேன்னா கமெண்ட் செக்ஷனில் ஆட் பண்ணுங்கள். அதாவது நம்ம ஆஃபீஸ் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு 5:30க்கு மேலே ஒரு டீயை குடிச்சிட்டு வந்திருக்கோம். நைட் வந்து அந்த வெளியில தான் டின்னர் சாப்பிட போகிறோம் நாங்கள், இந்த எல்லாத்தையும் டூர் சுற்றிட்டு. ஸோ இப்போ நம்ம வந்து பிரிட்ஜை தாண்டியாச்சு. இந்த ஏரியா பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து அவங்களோட ஹாஸ்டல் பில்டிங்ஸ் ஏரியா.
இப்போ நம்ம பார்க்குறது அவங்களோட டாம்ஸ் சொன்னேன்ல, ஒவ்வொரு டாம்க்கும் ஒவ்வொரு பேர் வச்சுருக்காங்கங்க. வின்த்ரோப் ஹால் இப்போ நீங்கள் பார்க்குறது. ஸோ இங்கே வந்து இந்த டாம்ஸ் எல்லாம் ஃப்ரெஷ்மேன் இயருக்கு கிடைக்காது அப்படின்னு சொன்னாங்க. அதாவது வந்த புதுசில் ஃபஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து காலேஜ் ஹார்வர்ட் காலேஜ் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்குள்ளேயே யார்டுக்குள்ளேயே தான் டாம் இருக்கும். செகண்ட் இயர்லேருந்து இந்த ஹாஸ்டல்ஸ்க்கெலாம் நீங்கள் அப்ளை பண்ணி வரலாம். இந்த பாருங்கள், லெவரெட் ஹவுஸ், ஒவ்வொரு பில்டிங்க்கும் ஒவ்வொரு பேர் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் ரூம்ஸ் அப்படின்னு சொன்னாங்க. இந்த வின்த்ரோப்பு, லெவரெட் இதெல்லாம் வந்து ரூம்ஸ் ரொம்ப நல்லாயிருக்கும் ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி தான் ஒவ்வொரு ஹாஸ்டலுக்கும் ஒவ்வொரு ஸ்டோரி இருக்கும். இது வந்து குயின்சி ஸ்டோன் ஹால் அப்படின்னு போட்டிருக்காங்க.
பார்க்குறதுக்கு எவ்வளோ நல்லா இருக்குல்லங்க, பெருசு பெருசாக இருக்குது பில்டிங்ஸு. எனக்கு இந்த கேட்டெல்லாம் ரொம்ப பிடிக்கும். நீங்கள் ஹாரி பாட்டர்லாம் பார்த்துருக்கீங்களா? அந்த சினிமாலாம் வந்து ஆக்சுவலாக இதோட இன்ஸ்பிரேஷனில் தான் அந்த செட்டிங்ஸ்லாம் இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீலிங் இருக்கும். இது வந்து ரொம்ப ஹார்வர்டு காலேஜ் வந்து I think 400 years old building. அந்த பில்டிங் எல்லாம் இது வந்து குயின்சி ஹவுஸ்ன்னு சொல்கிறாங்க. அதாவது மேசச்சூசெட்ஸில் டவுன்ஸ் நேம்லாம் இருக்குங்க. குயின்சி, வின்த்ரோப், லெவரெட், அந்த நேம் வச்சு தான் அந்த ஹால் இருக்குது. இது வந்து கோர்ட்யார்டு அப்படிங்கிறாங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல. அடுத்து வந்து நீங்கள் இப்போ பார்க்குற பில்டிங் வந்து அவங்களோட மேகசின் ஆஃபீஸு. ஸோ ஹார்வர்ட் ஸ்கூலுக்குனே ஒரு மேகசின் பேப்பர், நியூஸ் பேப்பர் பண்ணுவாங்க இல்லையா, அந்த ஆர்டிக்கல்லாம் பண்ணுற பப்ளிஷிங் ஆஃபீஸ் இது. ஹார்வர்ட் கிரிம்சன்னு போட்டிருக்காங்க பாருங்கள். ஸோ அங்கே தான் வந்து அவங்க ஆர்டிகல்ஸ்லாம் தயார் பண்ணி பிரிண்ட் ஆகிற இடம். அப்புறம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஹார்வர்ட் புக் ஸ்டோர் இருக்குது. அதுவுமே சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். I don't know like Harvard நடத்துகிறாங்களா இது ப்ரைவேட் ஸ்டோரான்னு தெரியலங்க.
ஹார்வர்ட் ஸ்டோர் பார்த்துட்டு நம்ம அப்படியே வந்து ஹார்வர்ட் காலேஜ் கேம்பஸ் பார்க்க போகிறோம். ஸோ இதுதான் வந்து ஹார்வர்ட் காலேஜ். ஸோ ஹார்வர்ட் அப்படின்னாலே ஒரு 12 ஸ்கூல் இருக்குதுங்க. அதில் வந்து ஹார்வர்ட் காலேஜுங்கிறது ஒன் ஆஃப் the school, ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்து இந்த கேம்பஸ்குள்ளே தான் இருப்பாங்க. இந்த பில்டிங் வந்து 400 இயர்ஸ் ஓல்டு பில்டிங்னு அங்கே சூப்பராக எழுதியிருக்காங்க பாருங்கள். நம்ம தான் நினப்போம் இந்த எந்த காலத்தில் கட்டினது எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது, நிறைய மூவிஸ் வந்து இந்த பில்டிங்ஸ் எல்லாம் பார்த்து தான் இன்ஸ்பயர் ஆகிறாங்க அப்படின்னு ஒரு ஃபீலிங் இருக்கும் நமக்கு. ஸோ இங்கே வந்தாலே எனக்கு அப்படியே அந்த ஹாரி பாட்டர் மூவிலாம் பார்த்துருந்தீங்கன்னா அதுக்குள்ளே போகிற மாதிரியே இருக்கும். நான் ரோடை கிராஸ் பண்ணி உங்களுக்கு இந்த வியூ காமிப்போம்னு நினச்சேன், உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். இதுதான் வந்து harvard campus, ஓகேங்களா? காலேஜோட கேம்பஸ் சூப்பராக இருக்குதுல்ல. நல்ல பெரிய கேட் போட்டு யாரும் உள்ளே விட அலோவ் பண்ண மாட்டாங்க. ஐடி செக் பண்ணிட்டு தான் உள்ளே விடுவாங்க, ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து அப்படியே வெளியிலேயே ஒரு சுற்று சுற்ற வேண்டிதான். ஸோ சில ஏரியாஸ் வந்து நம்ம உள்ளே அப்படியே போய் பார்க்குற மாதிரி இருக்குல்லங்க, அவ்வளோதான் நம்ம பார்க்க முடியும். இந்த ஹார்வர்ட் காலேஜ் மட்டும் நல்ல கேட்டட் மாதிரி இருக்குது, ஃபுல்லாக கேட்ஸ் இருக்குது. நம்ம ஒவ்வொரு கேட்லேயுமே வந்து நம்ம ஐடி செக் பண்ணுறதுக்கு ஆள் இருக்காங்க. ஸோ நம்ம அதை வந்து காமிச்சிட்டு தான் நம்ம உள்ளே போக முடியும், ஓகேங்களா? எப்படி இருக்குது பாருங்கள், கேட் எவ்வளோ பெருசாக இருக்குல்ல. எனக்கு என் காலேஜ் ஞாபகம்லாம் வந்துருச்சு. எங்கள் லேடி டோக் காலேஜ்லேயுமே கேட் வந்து நல்லா பெருசாக இருக்கும், அதான் ஞாபகம் வந்துச்சு. இந்த யார்டு, அதாவது இதை வந்து யார்டு அப்படின்னு சொல்லுவாங்க. எங்க ஃபஸ்ட் இயர் கிட்ஸ் எல்லாம் இங்கே தான் இருப்பாங்க. இந்த யார்டுக்குள்ளே ஒரு பெரிய லைப்ரரி இருக்குங்க. அது நான் உள்ளே போக முடியாதனால காமிக்க முடியல உங்களுக்கு. அது one of the famous library, Widener library அப்படின்னு. நம்ம அது சம் அதர் டைம் பெர்மிஷன் வாங்கி உள்ளே போக முடியுமான்னு பார்ப்போம். ஸோ இன்றைக்கி வந்து மூவ் அவுட் டேனாலேயே ரொம்ப கெடுபிடியாக இருந்துச்சு. ஆட்கள் செக் பண்ணி உள்ளே விட்டு, ஏன்னா மூவ் அவுட்னா நம்ம பசங்களோட திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வரணும் இல்லையா, அந்த மாதிரி. இங்கே பாருங்கள் என்ன எழுதியிருக்குன்னு, enter to grow in wisdom. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா அந்த காலேஜ்குள்ளே போனீங்கன்னா எவ்வளோ விஸ்டம் கெயின் பண்ணிட்டு வருவீங்கல்ல. ஸோ இது வந்து டெக்ஸ்டர் கேட்னு ஒன் ஆஃப் the gate, அந்த கேம்பஸோட ஒன் ஆஃப் the கேட்டு. ரொம்ப சூப்பராக இருக்குல்லங்க. நம்ம வந்து இன்னொரு நாள் இந்த காலேஜ்குள்ளே எப்படி வந்து லைக் அட்மிஷன் வாங்கணும்னா என்னென்ன பண்ணணும் அப்படின்னு நம்ம வந்து நம்ம ஃப்ரெண்டோட பையன்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சம் அதர் டைம் இன்னொரு வீடியோ பண்ணுறேன். ஸோ நம்ம அப்படியே அந்த காலேஜ் கேம்பஸ் பார்த்துட்டோம். அடுத்து இங்கே நீங்கள் என்ன பார்க்குறீங்க அப்படின்னா ஸ்மித் கேம்பஸ் சென்டர். அதாவது இது என்னென்னா, விசிட்டர்ஸ் வருவாங்க இல்லைங்க, உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தோ விசிட்டர்ஸ் வந்து ஹார்வர்ட் காலேஜ் பற்றி ஸ்கூல்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா இந்த சென்டருக்குள்ளே தான் போகணும். நீங்கள் இங்கே போய் கேட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லா விவரமும் சொல்லுவாங்க. ஸோ இதுதான் வந்து ஸ்மித் கேம்பஸ் சென்டர். ரொம்ப 7 மணிக்கு மேலே ஆயிடுச்சு, அதனால வந்து அது க்ளோஸ்டாக இருந்தது. இல்லைன்னா உள்ளே போய் பார்க்கலாம் அப்படின்னு நினச்சேன், பட் ஆனால் போகலை. ஸோ இது வந்து one of the main visitors வந்து பார்க்குற இடம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, பெரிய டவுன் மாதிரி இருக்குல்ல, அதுக்கு பேர் வந்து harvard square. ஸோ நான் ட்ரெயின் எடுத்துகிட்டு ஆஃபீஸ் போன வீடியோ பார்த்துருப்பீங்க. ஸோ அதில் வந்து நான் வந்து கெண்டல் ஸ்கொயர் ஸ்டாப் இறங்கினேன்ல, என்னோடய ஸ்டாப்புக்கு ஒரு 2 ஸ்டாப் முன்னாடி ஹார்வர்ட் ஸ்கொயர்னே ஒரு ஸ்டாப் இருக்குது. அந்த ஸ்டாப்பில் இறங்குறவங்க இது வழியாக தான் வெளியில் வருவாங்க. கீழே வந்து நமக்கு சப்வே வந்து கீழே ட்ரெயின் ஓடிட்டுருக்கும். ஸோ அந்த ஏரியா தான் இது. சுற்றி வந்து உங்களுக்கு ரெஸ்டாரண்ட்ஸு, துணி கடை, அப்புறம் ஃபார்மசி, பேங்க்கு எல்லாமே இங்கே இருக்குது. ஸோ காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வசதியாக இருக்கும். வெளியில் வந்து சாப்பிட்னா சாப்பிட்டுக்கலாம். விடிய விடிய சில கடைகள்லாம் திறந்துருக்கும். எஸ்பெஷலி காலேஜ் பசங்க வந்து நைட்டு தான் ரொம்ப படிப்பாங்க. ஸோ அவங்களுக்காண்டியே ஸ்பெஷலாக வந்து நிறைய கடை விடிய விடிய திறந்து அவங்க எப்போனாலும் சாப்பாடு வாங்கிக்கலாம், அந்த மாதிரி இருக்கும். ஸோ அதுதான் இந்த ஏரியா harvard square. ஸோ நீங்கள் வந்து ஹார்வர்டு வந்து பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் எந்தெந்த இடமெல்லாம் பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Harvard Square one of the place இருக்கும், harvard law school இருக்கும், அப்புறம் harvard business school இருக்கும், அப்புறம் இந்த ரிவர் நம்ம charles river தாண்டணும் இல்லையா அந்த இடம். இதெல்லாம் வந்து இம்பார்ட்டண்ட் ஏரியாஸ்லாம் அதான் நீங்கள் பார்க்குறீங்க. நைட் வந்து நாங்கள் டின்னர் இங்கே தான் சாப்பிட போகிறோம். ஸோ நைட் டைம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு நான் காமிக்கிறேன். இப்போ சூப்பராக இருக்குது. பகலில் வெளிச்சம், பகல் இல்லை ஆக்சுவலாக இது வந்து 7:15 டைம். அப்போ எப்படி இருக்குது பாருங்கள். இங்கே ஒரு பெரிய சர்ச் இருக்குது. ஸோ அதுவுமே ரொம்ப ஓல்டஸ்ட் சர்ச். அப்புறம் இங்கே ஒரு பில்டிங் பார்க்குறீங்க பாருங்கள், அது வந்து ரொம்ப ரோடை க்ராஸ் பண்ணி போகணும். அது வந்து எக்கானாமிக்ஸ் டிபார்ட்மெண்ட். அதாவது இந்த பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷன் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா ஃபஸ்ட்டு ஒரு பில்டிங், அவங்களோட ஸ்டடி இதெல்லாம் அங்கே இருக்குது, அந்த பில்டிங்கில் இருக்குது. ஓகேங்களா? அதான் பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷன் தான் போட்டிருக்கோம். லைக் மாஸ்டர்ஸ் டிகிரிலாம் படிக்கிறவங்க அங்கே போய் படிப்பாங்க. ஸோ ஹார்வர்டில் வந்து நிறைய விதமான கோர்சஸ் இருக்குது. அதில் வந்து நீங்கள் ஒன் ஆஃப் the course வந்து பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷன் கோர்ஸ், MBA அப்படி சொல்லுவாங்க. அந்த கோர்ஸ் படிக்கிறவங்க அங்கே போவாங்க. அடுத்து நீங்கள் இப்போ பார்க்குறது வந்து சயின்ஸ் சென்டருக்கு நம்ம போக போகிறோம். அது வந்து உங்களுக்கு பார்த்தோன்னே எப்படி இருக்குது அப்படின்னு ஒரு ஐடியா கிடைக்குமான்னு தெரியல, பட் நான் சொல்கிறேன். ஆக்சுவலாக இந்த பில்டிங்கோட டிசைன் வந்து கேமரா மாதிரி இருக்குது பாருங்கள். அதுதான் அவங்க வந்து ஸ்ட்ரக்சர் பண்ணியிருக்காங்க. மேலே லென்ஸ் தான் வந்து அந்த ஒரு டூம் மாதிரி காமிச்சிருக்காங்க. அடுக்கடுக்காக இருக்குது பாருங்கள், பியூட்டிஃபுல்லாக இருக்குல்ல. ஸோ இதுதான் வந்து சயின்ஸ் சென்டர். ஓகேங்களா? நம்ம இனிமேல் வந்து ஃபுல்லாக ஹார்வர்டோட சயின்ஸ் ஸ்கூல்ஸ் எல்லாம் பார்க்க போகிறோம். இன்ஜினியரிங் ஸ்கூல்ஸ், சயின்ஸ் ஸ்கூல்ஸ் எல்லாமே இந்த ஏரியாவில் தான் இருக்கும். ஸோ எவ்வளோ பெரிய கேம்பஸ் பார்த்தீங்களா? ஒவ்வொன்றா வந்து பிரித்து பிரித்து வச்சுருக்காங்க. ஸோ இந்த சயின்ஸ் சென்டருக்குள்ளே போகலை, பட் வெளியிலேருந்து பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். நிறைய பசங்க வந்து ஆக்சுவலாக இந்த ஏரியாவில் வந்து படிச்சுட்டு இருப்பாங்க. நிறைய ஈவெண்ட்ஸ்லாம் நடக்கும்னு சொன்னாங்க. ரொம்ப பிஸியான ஏரியாவாக இருக்கும். அதில் வந்து இங்கே பியூட்டிஃபுல்லாக இருந்தது இந்த ஃபவுண்டெயினுங்க, சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸ்ப்ரிங்க்லர்ஸ் மாதிரி போட்டு நல்லா பாறை பாறையாக வச்சு அதுக்கு நடுவில் வந்து தண்ணி வர மாதிரி வச்சுருக்காங்க. எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ரொம்ப குளிருச்சு நான் போன அன்னைக்கு காற்று, அதனால் வந்து கை கூட வச்சு நான் பார்க்கல. ரொம்ப அழகாக இருந்துச்சு ஆனால் பார்க்குறதுக்கு. இதே வந்து அப்படியே உங்களுக்கு சன் ரேஸ் பட்டுச்சுன்னா நல்லா உங்களுக்கு ரெயின்போ கலர்ஸ்லாம் தெரியும். அவ்வளோ அழகாக இருந்தது. இங்கே பார்க்குறீங்க பார்த்தீங்களா, பெரிய ஹால் பில்டிங் வருதா? அந்த பில்டிங் என்ன பில்டிங் நீங்கள் கெஸ் பண்ணுங்கள். என்ன பில்டிங்னா அது வந்து டைனிங் ஹால். ஹார்வர்ட் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க இல்லைங்க, அவங்களுக்கு வந்து டைனிங் ஹால் இந்த ஏரியா தான். எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். ரெண்டு பக்கம் என்ட்ரன்ஸ் இருக்குது. நம்ம ஒன் ஆஃப் the சைடில் வந்திருக்கோம். ஸோ இந்த என்ட்ரன்ஸ் வழியாக போனீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஃபுட்டு இருக்கும், நீங்கள் வந்து வாங்கி சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பட் ஃபுட்டு எப்படிப்பா இருக்கும்னு கேட்டேன். ஓகேயா இருக்கும் ஆண்டி, ஆவரேஜாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா பசங்களுக்கு என்ன இருந்தாலும் நமக்கு வீட்டு சாப்பாடு தாங்க பிடிக்கும், எவ்வளோ ஒரு கிரேட்டாக வெளியில் சாப்பிட்டாலுமே. ஸோ மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா பசங்க வந்து ஹாஸ்டலில் இருந்தாலும் வெளியில தான் சாப்பாடு ஆர்டர் பண்ணி சாப்பிடுவாங்க. அப்படியே பழகி போயிடும் அவங்களுக்கு. ஸோ பாருங்கள், நல்ல ஊருக்குள்ளே இருக்கிற மாதிரி தான் இருக்குது. எவ்வளோ டிராஃபிக் இருக்குது பார்த்தீங்களா? ஸ்லோவாக தான் அந்த சைட்லலாம் நம்ம ட்ரைவ் பண்ணணும். ஸோ இங்கே நீங்கள் பார்க்குற பில்டிங்ஸ் எல்லாமே ஹார்வர்ட்குரிய பில்டிங்ஸ் தான் அந்த பக்கத்தில் பார்க்குறது. ஸோ நம்ம அந்த டைனிங் ஏரியாவுக்கு அப்புறம் நீங்கள் இங்கே பார்க்குறீங்க பாருங்கள், மெமோரியல் ஹால், சாண்டர்ஸ் தியேட்டர். இது வந்து ஒரு பெரிய லெக்சர் ஹால்னு சொன்னாங்க. ஸோ 500 to 600 ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து லெக்சர் கொடுக்கணுன்னா அந்த இடத்துல வந்து பண்ணுவாங்களாம். நல்ல பெரிய ஹாலாக இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி தியேட்டர் மாதிரியும் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இந்த பில்டிங் அதுக்குரிய பில்டிங் சூப்பராக இருக்குல்ல பார்க்குறதுக்கு. எனக்கு வந்து எல்லா பில்டிங் பார்த்தா நம்ம ஊரில் சர்ச்சு பார்த்த மாதிரியே ஒரு ஃபீலிங் இருந்துச்சு. உங்களுக்கு அப்படி இருக்கான்னு சொல்லுங்கள். எனக்கு அப்படி தான் இருந்தது. அந்த என்ட்ரன்ஸ்லாம் பாருங்கள், அது மாதிரியே இருக்குல்ல. ஆனால் அவ்வளோ ஆர்கிடெக்சருங்க, அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க. அந்த காலத்தில் பிரிக் பில்டிங் மாதிரியே இருக்குது. ஒரு யூரோப்பியன் லுக்கு கொடுக்கும் அதெல்லாம் பார்க்கும்போது. அப்புறம் நம்ம சயின்ஸ் சென்டர் வந்து நம்ம ஒரு side of the centre entrance பார்த்தோம்ல, இது வந்து தான் மெயின் என்ட்ரன்ஸு. சயின்ஸ் சென்டர்னு போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? இது வழியாக தான் நம்ம உள்ளே போகணும். இது மெயின் என்ட்ரன்ஸ். ஸோ இந்த சைட்லேருந்து வந்தீங்கன்னா நம்மளோட சயின்ஸ் சப்ஜெக்ட்ஸ் எல்லா சப்ஜெக்ட்ஸ்க்கும் ஒரு ஹால் இருக்குங்க. அதான் நான் சொல்லிட்டு இருந்தேன். கெமிஸ்ட்ரிக்கு ஒரு ஹால், ஃபிசிக்ஸ்க்கு ஒரு ஹால், பயாலஜிக்கு ஒரு ஹால், அப்புறம் அப்ளைட் சயின்ஸ்க்கு ஒரு ஹால், அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஹால்ஸ் இருக்குது. நீங்கள் இப்போ பார்க்குறீங்கள இவ்வளோ பெரிய பில்டிங், என்ன பில்டிங் அப்படின்னா இது வந்து கெமிஸ்ட்ரி லேப், ஹார்வர்ட் ஸ்கூலோட கெமிஸ்ட்ரி லேப் ஓகேங்களா. ஸோ ஹார்வர்ட் ப்ரொஃபஸர்ஸ் எல்லாம் பயங்கர நாலேஜபிள் ப்ரொஃபஸர்ஸ். இங்கே நிறைய ரிசர்ச் நடக்கும், நிறைய தீசிஸ் பண்ணுவாங்க, பிஹெச்டி ஸ்காலர்ஸ் நிறைய பேர் இங்கேருந்து வெளியில் வருவாங்க. ஸோ அதனால உங்களுக்கு லேபை பார்த்தாலே தெரியும் எவ்வளோ ஆக்டிவாக இருக்கும்னு. ஸோ இங்கே யூஎஸில் வந்து ஒரு அட்வான்டேஜ் என்னென்னா, நீங்கள் லேபுக்குள்ளே எப்போனாலும் உள்ளே போய் உங்களோட ஒர்க் பண்ணலாம். மிட் நைட்டில் கூட நீங்கள் ஒர்க் பண்ணலாம். உங்களோட ஐடி வேணும், அவ்வளோதான். ஸோ அதனால இங்கே வந்து மோஸ்ட்லி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நைட்டு தான் ஒர்க் பண்ணுறதுக்கு ப்ரிஃபர் பண்ணுவாங்க. அதனால அப்படியே பழகிரும் அவங்களுக்கு. என் பிள்ளைங்களே வந்து பெரியவ வீட்டுக்கு வந்தான்னா ராத்திரி தான் விடிய விடிய படிச்சுட்டு இருப்பா, காலையில் தூங்கிட்டு இருப்பா. ஸோ அது அப்படியே இந்த காலேஜ் கிட்ஸ்க்கு அந்த மாதிரி வந்துருச்சு. அடுத்து இங்கே பார்க்குறீங்க பாருங்கள், இது வந்து ஃபிசிக்ஸ் பில்டிங்கு. ஸோ நீ இது அதோட சைடு வருது. என்னைய வந்து சொல்கிறாங்க, வெங்கடேஷ் உன் ஏரியாமா அப்படின்னு. ஏன்னா நான் ஃபிசிக்ஸ் தான் பண்ணேன், மாஸ்டர்ஸ் இன் ஃபிசிக்ஸ். ஸோ எனக்கு அந்த பில்டிங் பார்க்கும்போது ஒரு மாதிரி ஓ நம்ம சப்ஜெக்ட் அப்படின்னு தோணுச்சு. பட் நல்ல லைட்டெல்லாம் எரிஞ்சிட்டு இருந்துச்சு. ஏன்னா நிறைய பேர் ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன், எனக்கு தெரியல. பட் நிறையா மூவ் அவுட் பண்ணுறாங்க. ஸோ அதனால மேபி க்ளீனிங் அந்த மாதிரி ஒர்க் நடந்துட்டுருக்கும்னு நினைக்கிறேன். பட் அந்த ஜன்னல் வழியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த chip board, soldering rod, transistors குட்டி குட்டி அதெல்லாம் பார்க்க முடிஞ்சிச்சு. ஸோ அதனால் இது வந்து ஃபிசிக்ஸ் லேப், ஓகேங்களா. ஜெஃபர்சன் ஃபிசிக்கல் லெபார்ட்ரின்னு போட்டிருப்பாங்க. இந்த பில்டிங் ஃபுல்லாக ஃபிசிக்ஸ் பில்டிங். அப்புறம் அதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா அப்ளைட் சயின்ஸ் இருந்துச்சு. அப்புறம் ஃபைனலி நம்ம எங்கே வந்துட்டோம்னா ஹார்வர்ட் லா ஸ்கூலுக்கு வந்துட்டோம். ஹார்வர்ட் லா ஸ்கூல் வந்து one of the famous school, ஓகேங்களா. நிறைய லாயர்ஸ் இங்கேருந்து வெளியில் வருவாங்க. இது ஒரு இங்கே படிச்சிங்கன்னா அதுக்கு ஒரு தனி சிறப்பு இருக்குது. அவங்களோட ரெஸ்யூமே வந்து நான் சீக்கிரமாக பிக் பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி அவங்களுக்கு வந்து ஏன்னா இங்கே நுழையிறது கஷ்டம். அதே மாதிரி இங்கேருந்து நம்ம படித்து வெளியே போகிறதும் கஷ்டம். நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ இப்போ நாங்கள் வந்து எவ்வளோ தூரம் நாங்கள் வந்திருக்கோம், நம்ம ரிவரை கிராஸ் பண்ணி இதெல்லாம் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி காமிச்சிட்டு இருக்காங்க. ஸோ நிறைய சுற்றி பார்த்துட்டோம். இந்த வீடியோ கொஞ்சம் லென்த்தி வீடியோ தான். நீங்கள் பிரேக் எடுத்து கூட நீங்கள் கப்புள் ஆஃப் டைம்ஸ் பாருங்கள். நான் வந்து அட் அ ஸ்ட்ரெச் உங்களுக்கு நாங்கள் போன ஈவினிங் காமிக்கணும்னு நினச்சேன். ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பாருங்கள், இந்த பில்டிங் வந்து one of the biggest building Harvard law ஸ்கூலுக்கு. அப்படின்னா என்ன பில்டிங்காக இருக்குன்னு கெஸ் பண்ணியிருப்பீங்க இந்நேரம். அது வந்து ஒரு லைப்ரரி ஹால், langdell hall அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இங்கே வந்து அது இவ்வளோ புக்ஸ் இருக்கும். சட்டம் படிக்கணுன்னா சும்மா வாங்க, பயங்கரமாக மனப்பாடம் பண்ணணும். நிறைய லாலாம் மனப்பாடம் பண்ணணும்ல, கார்பரேட் லா, சிவில் லா, என்னென்னமோ இருக்குது. ஸோ அந்த புக்ஸ் எல்லாம் இங்கே இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த பில்டிங் பார்க்கும்போதே தெரியுது எவ்வளோ நல்லா இருக்குன்னு. ஆக்சுவலாக நாங்கள் வந்து சூட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இங்கிலீஷ் வெப் சீரிஸ் பார்ப்போங்க. அது வந்து ஃபுல்லாக அதில் வர்றவங்க எல்லாருமே ஹார்வர்ட்லேருந்து படித்த பசங்க தான் வந்து அந்த அந்த வெப் சீரீஸில் காமிப்பாங்க. எனக்கு அதான் ஞாபகம் வந்துச்சு. அதில் வந்து அந்த langdell hall இதை பற்றிலாம் பேசுவாங்க, அந்த வெப் சீரீஸில் வரும். ஸோ அதெல்லாம் வந்து எனக்கு மெமரி கலெக்ட் பண்ணிவிட்டு ரீகலெக்ட் பண்ணிவிட்டு அப்படியே பார்த்துட்டு வந்தேன். ரொம்ப பியூட்டிஃபுல். அது ஆக்சுவலாக வந்து நியூ இங்கிலாந்து ஸ்ப்ரிங் சமயம் ரொம்ப அழகாக இருக்கும். ஏன்னா அப்போ தான் வந்து அந்த எல்லா மரமெல்லாம் மொட்டை மரமாக இருக்கிற எல்லா மரத்துலேயும் அப்போ தான் இலை தழுத்து வருங்க. அது ஒரு அழகு. அந்த கலர் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி லைட் க்ரீனாக லானோட அது பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குல்ல, சூப்பராக இருந்துச்சு. அப்படியே ரசிச்சுட்டு இங்கே இருக்க எல்லா பில்டிங்ஸுமே I think almost லா ஸ்கூலுக்கு வந்து ஒரு 40 பில்டிங்ஸ் கிட்டே இருக்குன்னு சொல்லி போட்டிருந்தாங்க. ஸோ அதனால் நிறைய இருக்கும்னு நினைக்கிறேன். நமக்கு வந்து ரொம்ப லேட் ஆயிடுச்சுங்க. ஆல்மோஸ்ட் 8 o'clock ஆயிடுச்சு. பாப்பா ஸ்கூல்லேருந்து வீட்டில் இருப்பா. நாங்கள் தான் இங்கே வந்தோம் ஹார்வர்ட் ஸ்கூலுக்கு. ஏன்னா அந்த தம்பி வந்து மூவ் அவுட் பண்ணுறாங்க, அவங்க ஜாமான்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் மறுநாள் வந்து நாங்கள் ஊருக்கு கிளம்ப போகிறோம். உங்களுக்கு ஒரு அடுத்த வீடியோ வந்து நான் எங்கே போனேன் அப்படின்னு நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ இன்றைக்கி வந்து ஆல்மோஸ்ட் டன்னு. நாங்கள் இப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இது எல்லாமே வந்து லா ஸ்கூல் இருக்கிற ஏரியா. ஓகேங்களா? ஸோ எல்லாம் பார்த்தாச்சு. உங்களுக்கு வந்து ஃபுல்லாக எனக்கு காமிக்க முடியாட்டினாலும் ஓரளவுக்கு ஹார்வர்ட் ஸ்கூல் காமிச்சிட்டேன், மெயினான ஏரியாஸ் எல்லாம் காமிச்சிட்டேன். ஸோ சம் அதர் டே நம்ம இன்னொரு நாள் இன்னுமே நிறையா இருக்குது. ஹார்வர்ட் மியூசியம் இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம அந்த யார்டு ஓப்பன் பண்ணாங்கன்னா அதுக்கப்புறம் அந்த வைனர் லைப்ரரி இங்கெல்லாம் நம்ம போய் பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ நான் திரும்ப எங்கே வந்திருக்கேன்னா ஹார்வர்ட் ஸ்கொயருக்கு வந்திருக்கேன். நான் சொன்னேன்ல, நாங்கள் நைட்டு டின்னர் வந்து வெளியில் சாப்பிட்டுட்டு அப்படியே பாப்பாவுக்கு ஏதாவது வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு நினச்சோம். ஸோ நாங்கள் வந்து தம்பிகிட்டே கேட்டேன், எங்கே கூட்டிகிட்டு போ, எங்கே நீங்கள் யூஸ்வலாக சாப்பிடுவீங்களோ அங்கே கூட்டிகிட்டு போங்கன்னு. ஸோ அதான் கூட்டிகிட்டு போயிட்டுருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அந்த ஹார்வர்டோட லோகோ போட்ட டிஷர்ட்ஸு இதெல்லாம் வந்து இந்த இடத்துல விற்கிது பாருங்கள். தி ஹார்வர்ட் ஷாப்னு வச்சுருக்காங்க, சூப்பராக இருக்குது. ஸோ நாங்கள் வந்து ஆல்மோஸ்ட் சாப்பிட்டு முடிச்சுட்டு திரும்ப எங்களோட காரை எடுக்க போகிறோம். ஸோ நாங்கள் எங்கே சாப்பிட்டோன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். ஏன்னா நான் உள்ளே போய் நிம்மதியாக உட்காந்து சாப்பிட்டேன், ஒரு வீடியோ எடுக்கலை. இது வந்து ஒரு தாய் ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்டோம். இந்த போட்டிருக்காங்களா 9 டேஸ் அப்படின்னு, நல்லா இருந்துச்சு. நான் வந்து ட்ரங்கன் நூடுல்ஸ் சாப்பிட்டேன். வெங்கடேஷ் வந்து சிக்கனில் ஒரு ஐட்டம் சாப்பிட்டாங்க. தம்பி வந்து ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்டார், பேசில் ஃப்ரைட் ரைஸ். ஸோ சூப்பராக இருந்துச்சு அந்த டே. ரொம்ப ப்ரொடக்டிவாக இருந்த மாதிரி இருந்தது எனக்கு. நீங்கள் வந்து இந்த harvard campus சுற்றி பார்த்தது உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. உங்களை இன்னொரு ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணுறேன். Until then, stay happy, enjoy your life. Bye.